வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பராக மோர் குழம்பு தான். அதாவது இந்த வெயில் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க, செம்மையாக இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மோர் குழம்பு வீட்டில் எப்படி வைக்கலாம் சொல்லி பார்க்கலாம். ஆல்ரெடி நான் மோர் குழம்பு நிறையவே போட்டிருக்கேன். பொக்கோடா போட்டிருக்கேன், அது இல்லாமல் வெண்டைக்காய் போட்டிருக்கேன், கத்திரிக்காய் போட்டிருக்கேன், வடை போட்டிருக்கேன், எல்லாமே போட்டிருக்கேன். இன்றைக்கும் நான் வெண்டைக்காய் தான் போட போகிறேன். அது நிறைய பேர் பார்க்கல, இது கண்டிப்பாக பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கிளைமேட்டுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான ஒரு மோர் குழம்பு தான். எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு துண்ணியெல்லாம் தொடச்சிட்டு அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஃப்ரை பேனில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு ஃபஸ்ட்டு வெண்டைக்காவை மட்டும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக சால்ட்டு போட்டு, ரொம்ப உங்களுக்கு கோல்டன் ப்ரௌன்லாம் ஆக தேவையில்லை, ஓரளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வாயில் கடிப்படுற அளவுக்கு வதக்கிட்டு அது ஒரு பிளேட்டில் எடுத்து நம்ம வச்சிடலாம். இங்கே எடுத்து வச்சாச்சு, ஒரு பக்கம் எடுத்து வச்சுருங்க. இப்போ வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அது எப்படின்னு சொல்லி பார்த்துலாம். குழம்பு தாளிக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு 2 குழிக்கரண்டிக்கு எண்ணெய் விட்டுட்டு கடுகு சீரகம் போட்டு பொரிய விடுங்க. பொரிஞ்ச பிறகு வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. 7லேருந்து 8 மிளகாவை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த மிளகா தாங்க நம்ம மோர் குழம்புக்கு காரம், அதனால மிளகா கொஞ்சம் கூட போட்டால் ஒன்றும் தப்ப கிடையாது, போட்டுக்கோங்க. அப்போ கூட உங்களுக்கு கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு முக்கால் கைப்பிடி அளவுக்கு, அதாவது 2.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுட்டு இந்த வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வரத்துக்குள்ளே நம்ம இங்கே வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஹவருக்கு முன்னாடியே துவரம் பருப்பும் அரிசியும் ஊற வச்சிருக்கேன். துவரம் பருப்பு பச்சரிசி பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ரேஷனோட தான். அது நல்லாயிருக்கும் குழம்புக்கு, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஊற வச்சிருக்கேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி லிக்யூடாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இங்கே நம்மளுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இஞ்சி பார்த்தீங்கன்னா நல்லா துருவி எடுத்துக்கோங்க, பொடியாக துருவி எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி புளிப்புக்காக போட்டு ரொம்ப வதங்க தேவையில்லைங்க. தக்காளி பல்லில் கடிப்படுற மாதிரி இருந்தால் நல்லா தான் இருக்கும். அதுவும் சும்மா ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த பருப்பு அரிசி விழுது இருக்கு இல்லைங்களா, பேஸ்ட் தண்ணி மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதை ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா உடனே திக்காகிடும். நம்ம அந்த அரிசியும் பருப்பையும் ஊற்றுனதுமே கொஞ்சம் உடனே திக்காகிடும். அதனால கொஞ்சம் தண்ணி கூடவே ஊற்றுங்க. அப்போ தான் நமக்கு நல்லா வெந்து வரும். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. தக்காளி நான் ரொம்ப வதங்க விடலை, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப வதக்கிட்டிங்கன்னா ரொம்ப புளிப்பு எடுத்துக்கும். அதுக்காக தான் நல்லா கலத்தி விட்டுட்டு இது திக்காங்க கட்டி நம்ம மோர் வந்து தயிர் என்ன பண்ண போகிறோம், மோராக சிலிப்பி எடுத்துக்கலாம். அதாவது ஒரு பவுலில் தயிரை ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக உப்பு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. போட்டு நல்லா விஸ்கு வச்சு நல்லா அடித்து கொஞ்சம் தண்ணி வாக்கில் எடுத்து ஊற்றி வச்சுக்கோங்க. மோர் ஊற்ற சொல்ல நான் எடுக்க முடியல. அவ்வளோதான். நல்லா சுருண்டு வர சொல்ல நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மோரை எடுத்து இதில் ஊற்றிட்டு நுர வருங்க. நம்மளுக்கு கொதிச்சு நுர ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, மோர் குழம்பு நல்லா இருக்காது. மேலே அப்படியே நுர மாதிரி வரும். வர சொல்ல நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா வெண்டைக்காய் வதக்கி வச்சுருக்கோம் ஆல்ரெடி. நம்ம வதக்கி வச்ச வெண்டைக்காவை எடுத்து அந்த மோர் குழம்புல அப்படியே மேலாக்கா தூவி விட்டுடுங்க.
இதையும் ஒரு கலர் கலந்து விட்டுட்டு நல்லா நுர மேலே வர சொல்ல கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி கொஞ்சமாக பெருங்காயம் தூவிட்டு இறக்குனிங்கன்னா சூப்பராக சுட சுட வெண்டைக்காய் மோர் குழம்பு தயாராகிடும். நான் ஆல்ரெடி நிறைய மோர் குழம்பு போட்டிருக்கேங்க. உங்களுக்கு எந்த மோர் குழம்பு வேணாலும் என்னோட சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். எல்லாமே சூப்பராகவும் இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும். பிகினர்ஸ் கூட பார்த்து கற்றுக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் நான் சொல்லி கொடுத்துருப்பேன். கண்டிப்பாக பார்த்து ட்ரை பண்ணுங்கள். என்னோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க, பார்த்து ட்ரை பண்ணுறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு இந்த மோர் குழம்பு எப்படி வந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டை வச்சு தாங்க என்னோடய ரெசிபிஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியும். ஒரு சிலர் ரொம்பவே சப்போர்ட் பண்ணி நிறைய நல்ல கமெண்ட்ஸ்லாம் கூட கொடுக்குறீங்க. கமெண்ட்ஸ் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஆதரவு தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. நிறைய ஸ்வீட்ஸ் ரெசிபிஸ் கூட நான் போட்டிருக்கேன், அதையெல்லாம் கூட பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ஷார்ட்ஸில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், சட்னி ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன், பார்த்து ட்ரை பண்ணுங்கள். Thank you so much.